Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய அறிக்கையில வரக்கூடிய அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு கோடை வெப்பச்சலன இடிமழை தமிழகத்துல தீவிரமடைய சாதகமான ஒரு சூழல் நிலவுகிறது. அது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஏப்ரல் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக குன்னூரில் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழையும், அதே போல சேர்வலாறு அணை பகுதியில் எட்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், மாஞ்சோலை, கக்கச்சி, ஊத்து போன்ற பகுதிகளில் ஏழு சென்டிமீட்டர் மழையும், நாலுமுக்கு பகுதியில் ஆறு சென்டிமீட்டர் மழையும், கோத்தகிரியில் நான்கு சென்டிமீட்டரும், பாபநாசத்தில் மூன்று சென்டிமீட்டரும், தென்காசியில் இரண்டு சென்டிமீட்டர், மணிமுத்தாறு, ஆயக்குடி, வலங்கைமான், மண்டபம் போன்ற பகுதிகளில் தலா ஒரு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் திருப்பத்தூர் பகுதியில நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், ஈரோட்டில் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் நிலவி இருக்கு. ஒட்டுமொத்தமாக சராசரியாக பார்த்தோமானால் கடலோர பகுதிகளில் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கும், உட்புற தமிழகத்துல முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை நிலவிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் பகுதியில நீடித்து வருகிறது. இந்த காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழே காற்று, கிழக்கு திசை காற்று தமிழகம் உட்பட தென்னிந்தியா முழுவதும் ஊடுருவ தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக தமிழகத்துல கோடை வெப்பச்சலன மழை அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு தீவிரமடையும். இன்று காலை முதலே கோடை மழை தொடங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். கடலோர மாவட்டங்கள், அதாவது மத்திய கடலோர, தென் கடலோர மாவட்டங்கள்ல இடிமழை வாய்ப்பு இருக்கு. அதே போல உட்புற தமிழகத்திலையும் மத்திய உட்புற மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள்ல இடியுடன் கூடிய மழை பதிவாகும். அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், காரைக்கால், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு. கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்கள்லையும் அதே போல பிற்பகல் மாலை நேரத்திலையும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். உட்புற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை, இரவு, முன்னிரவு நேரங்கள்ல பரவலாக இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். இது கோடைக்கால மழை என்பதன் காரணமாக மழைப்பொழிவு பரவலாக மாவட்டம் முழுவதும் இருக்காது. ஆனா பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம்.
அதே போல வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் வீசி வந்த அந்த வெப்ப அலை அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு குறைந்து காணப்படும். இருந்த போதிலும் பகல் நேரத்துல வெப்பமான சூழல் நிலவும். வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் எல்லாம் தற்போது மழைக்கான வாய்ப்புகள் இல்லை, தொடர்ந்து வெப்பமான சூழலே தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்கள்லையும் மத்திய மாவட்டங்கள்லையும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இந்த மழைப்பொழிவு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் படிப்படியாக குறைய தொடங்கும். அதன் பிறகு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் மீண்டும் வெப்பத்தின் தாக்கம், வெயிலின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குமரிக்கடல் பகுதியில் நீடிக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ் திசை காற்று தென்னிந்தியா முழுவதுமே ஊடுருவ தொடங்கியிருக்கு. இதன் விளைவாக டெல்டா மாவட்டங்களான நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, காரைக்கால், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களும் அதனை ஒட்டிய அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல பதிவாகும். தென் மாவட்டங்களான ராமநாதபுரம், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி உள்ளி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் பரவலாக பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கப்படுது. அடுத்த மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்துல இடி மின்னலுடன் கூடிய வெப்பச்சலன கோடை மழை தீவிரமடையும் எதிர்பார்க்கப்படுது. நன்றி.